திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, சிவத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நண்பரை செம்பொருள் வைத்த சித்திரை தேவாரம் திருவாசகமும் உயிரை தர செய்த நால்வர் பொற்றாரம்.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் நம்ம பன்னிரெண்டாம் திருமுறையாக சேக்கிழையம் பெருமான் அருளி செய்த கழறிற்றறிவார் சேரமான் பெருமாள் நாயனார் புராணம்.
நாம் திருமுறை சேக்கிழார் பெருமான் அருளி செய்த அறிவார் நாயனார் பெரும் பெருமானம்.
சேக்கிழையம் பெருமான் அருளி செய்த பாடல் வடிவத்தில் கொஞ்சம் கதையை பா பாடலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வரலாறு வடிவத்தில் பார்ப்போம். அவர் நிறைய
நூற்றி எழுபத்தஞ்சு பாடல்
நூற்றி எழுபத்தி ஐந்து பாடல்களை கொடுத்துருக்காரு. நம்ம அவ்வளோத்தையும் பாட முடியாது. நான் பாட தயாராக இருக்கிறேன், நீங்கள் அவ்வளோத்தையும் கேட்க மாட்டீங்க.
கேட்டீங்களா?
உங்களுக்கு பாடலும் கொஞ்சோண்டு அவர் எழுதியிருக்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், வரலாறையும் தெரிஞ்சுக்கணும். ஆகையினால இதை ரெண்டுத்தையும் நம்ம எடுத்துட்டு வந்து சேர்க்குறோம். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற. திருச்சிற்றம்பலம். பன்னிரெண்டாம் திருமுறை கழறிற்றறிவார் நாயனார் புராணம். இது திருத்தொண்டர் புராணம் இரண்டாம் காண்டம். சேக்கிழையம்பெருமான் அருளி செய்தது. மாவிற்றிருந்த பெரும் சிறப்பின் மண்ணும் தொன்மை மலை நாட்டு பாவீற்றிருந்த பல்புகழில் பயிலும் இயல்பில் பழம்பதிதான் சேவிற்று இருந்தார்.
இயல்பின் பழம்பதிதான் இருந்தார்.
திருவஞ்சைக்களமும் நிலவிச் சேரர் குலக் கோவிற்றிருந்து முறை புரியும் கோல கோமூதூர் கொடுங்கோளூர்.
களமும் சேரர் குலத்தை புரியும் கோதூர்
அந்த கொடுங்கோளூர் அப்படின்ற அஞ்சக்களத்து அப்பனை இந்த
கோலூர் கோலூரை ஆண்டு வந்து சேரமா சேர நாடு வந்தவர்.
சேரர் குலத்தில் வந்தவர். அவர் வந்து அந்த
கொடுங்கலூர் தலைநகரமாக
சிவபெருமானை பூஜை பண்ணுறாரு. அவர் தினம் சிவபெருமானை போய் அந்த கோவிலெல்லாம் சுத்தம் பண்ணி பூ தொடுத்து கொடுத்து தண்ணி மொண்டு கொடுத்து எல்லா பணியும் செய்வார்.
கொடுங்கலூர் தலைநகர்.
காலை எழும் பல்கலையின் ஒளி களிற்று கன்று வடிக்கும் ஒளி சோலை எழும் மென் சுரும்பின் ஒளி துரகச் செருக்கால் சுழவும் ஒளி பாலை விபஞ்சி பயிலும் ஒளி பாடல் ஆடல் முழ முழவின் ஒளி வேலை ஒளியை விளங்கி விளங்கி எழ விளங்கி ஓங்கும் விளம்பிதனால் திருமாநகரம் திரு அவதாரம் செய் விழாவின் சிறப்பினால் வருமா கலிகூர் நெய்யாடல் எடுப்ப வானமலர் மாரி தருமா விசும்பின் மிக நெருங்கத் தழங்கும் ஒளி மங்களம் தழைப்ப பெருமா நிலத்தின் எவ்வுயிரும் பெருகு மகிழ்ச்சி பிறங்கினவாள் மண்மேல் சைவ நெறி வாழ வளர்ந்து முன்னை வழி அன்பால் கண்மேல் விளங்கு நெற்றியினார் கழலே பேணும் கருத்தினராய் உள் மேவிய அன்பினர் ஆகி உரிமை அரசர் தொழில் புரியார் தெள் நீர் முடியார் திரு வஞ்சைக் களத்தில் திருத்தொண்டே புரிவார்.
விளங்கி ஓங்கும் விததாய் அவதாரம் மாநிலத்தின் எவ்வுயிரும் பெருகும் மகிழ்ச்சி ஆகி புரியார் முடியார் திருவஞ்சைக் களத்தில் திருத்தொண்டே புரிவார். உலகில் இயல்பு இயல்பு இயல்பும் உறுதி அல்ல என உணர்வார்.
உலகில் இயல்பும் அரசு இயல்பும் உறுதி அல்ல என உணர்வார். புலரி எழுந்து புனல் மூழ்கி புனலினில் வெந்நீற்றினினும் மூழ்கி நிலவு திரு நந்தன வனத்து நீடும் பணிகள் பல செய்து மலரும் முகையும் கொணர்ந்து திரு மாலை சாத்தி மகிழ்ந்து அமைந்து அமைத்து திருமஞ்சனம் கொணர்ந்து திரு அழகும் இட்டு மெழுகி அன்புடன் இன்புறச் சாத்தி மற்றும் உள்ள திருப்பணிகள் பெருமை பிற பிறங்க செய்து அமை அமைத்து பேணும் விருப்பில் திருப்பாட்டும் ஒருமை நெறியும் உணர்வுற ஓதி பணிந்தே ஒழுகும் நாள் வந்த மரபின் அரசு அளிப்பான் வனம் சார் தவத்தின் மருவிய பின் சிந்தை மதி நூல் தேர் அமைச்சர் சில நாள் ஆய்ந்து தெளிந்து நெறி முந்தை மரபில் முதல்வர் திருத்தொண்டு முயல்வார் முதற்று ஆக இந்து முடியார் திருவஞ்சைக் களத்தில் அவர்பால் எய்தினார்.
புனித வெந்நீர் மூழ்கி மூழ்கி சந்தன வனத்தில் செய்து மலரும் புகையும் கொணர்ந்து சாத்தி மகிழ்ந்து அமைந்து திருமஞ்சனம் கொணர்ந்து எட்டு வரும் அன்புடன் சாத்தி திருப்பணிகள் நெறியும் ஓதி பணிந்தே ஒழுகும் சில நாள் ஆய்ந்து தெளிந்து தெரிய இணையும் முதல்வர் தொண்டு முதல்வர்
தங்கள் குல மாளிகை இதனுள் நலத்தின் மிக்க நிதி குவையாய் பொங்கி நிறைந்த பலவேறு வகையில் பொலிந்த பண்டாரம் அம் கண் ஒன்றும் ஒழியாமை அடையக் கண்டு புறப்பட்டு தங்கும் பொதிசெய் தாளில் மேல் சமய ஏற்றிக் கொணரும் என சேரர் பெருமாள் அருள் செய்ய திருந்து மதிநூல் மந்திரிகள் சாரும் மணி மாளிகையுள்ளால் தனங்கள் எல்லாம் நிறைந்து பெரும் சீர்கொள் நிதியம் எண்ணிறந் எண்ணிறைந்த எல்லா பொதி செய்தாளில் மேல் பாரில் நெருங்க மிசை ஏற்றி கொண்டு வந்து பணிந்தார்கள்.
மாலை பெருமாள் அருள் செய்த மந்திரிகள் சாரும் மணி மாளிகை திருமுகப்பாசுரம் கொள் நிதியும் எண்ணிருந்த எல்லா பொதி மூட்டை கட்டிக்கிறாங்க. எல்லாத்தையும்
பரந்த நிதியின் பரப்பும் எல்லாம் பா பாணனார் பத்திரனார்க்கு நிறந்த தனங்கள் வேறு வேறு நிறைத்து கட்டி மற்று இவையும் உரம் தங்கிய வெம் கரிபரிகள் முதலாம் உயிர் உள்ளன தனமும் புரந்த அரசும் கொள்ளும் என மொழிந்தார் பொறையார் புரவலானார்.
பாணரார் திறனார்க்கு நிறைந்த தனங்கள் வேறு வேறு நிறைந்து கட்டி தங்கி பரிபரில் தனமும் புறத்து அரசு கொள்ளும் எனதார் பாறை புறவலானார்.
பாணனார் பத்தினா பாணனார் பத்திரனாரும் பைம்பொன் மௌலி சேர சேரலனார் நிதியெல்லாம் காண கொடுத்த நிதியெல்லாம் கண்டு மகிழ்வுற்று அதிசயித்து பேண எனக்கு வேண்டுவன அடியேன் கொள்ள பிஞ்ஞக பிஞ்ஞகனார் ஆணை அரசும் அரசு உறுப்பும் கை கொண்டு அருளும் என இறைஞ்ச இறைவர் ஆணை மறுப்ப அதனுக்கு அஞ்சி இசைந்தார்.
பத்திரனாரும் காண கொடுத்த காண கொடுத்த நிதியெல்லாம் ரசித்து எனக்கு வேண்டுமென அடியேன் ஆணை அரசு அரசு உறுப்பும் கொண்டு இறங்க இகழ்வேந்தர்
இகல்வேந்தர் நிறைவும் நிதியும் பரப்பு எல்லாம் நிலத்தை நெளிய உடன் கொண்டே உறை மும் களிறு பரி உள் இட்டன வேண்டுவ கொண்டோர் பிறை வெண்கோட்டு களிற்று மேல் கொண்டு போந்தார் பெரும்பானார்.
எல்லாம் களிறு பதி கொண்டு போந்தார் பெருமாள்.
உருகிய அன்பொடு கைகள் குவித்து விழுந்து உமைபாகம் மருவிய தம் பெருமான் முன் வன் தொண்டர் பாடினார்.
அன்போடு விழுந்து உமைபாகம் பெருமான் தொண்டர் பாடினார்.
வெறுவுருவ வேடுவர் பறிக்கும் வெஞ்சுரத்தில் எத்துக்கும் எத்துக்கு இங்கு அருகு இங்கு இருந்தீர் எனக்கு கொடுகு வெஞ்சிலை அச்சொற்பதிகம் பாடியவர் பரவுதலும் பரம்பொருளாம் அவர் அருளார் வேடுவர் தாம் பறித்த பொருள் எல்லாம் பொருள் அவை எல்லாம் விண்ணெருங்க நீடு திருவாயிலின் முன் குவித்திடலும் நேர் இறைஞ்சி ஆடும் அவர் திருவருளால் அப்படியே கை கொண்டார்.
இங்கு எனக்கு எல்லாம் வீடு அப்படியே கை கொண்டார்.
நூற்றி எழுபத்தி ஐந்து பாடல்களை கொடுத்துருக்காரு. நம்ம சும்மா கொஞ்சம் பாடல்களை பார்த்தோம். இப்போ நம்ம வரலாறுல அவர் யாருன்னு பார்க்கலாம். ராஜா வந்து
கொடுங்கலூர் தலைநகரமாக தலைநகரமாக
கொடுங்கோளூர் சேர மன்னர் அங்கிருந்து சேர நாட்டை வழி வழியாக ஆண்டு வந்தனர்.
கொடுங்கலூர் தலைநகராக
கொடுங்கலூர் காலையில் ஓதப்படுகின்ற வேதம் அந்த ஒலிங்கெல்லாம் அப்படி அந்த ஊர் சிறப்பாக இருக்குமா. அந்த பூஞ்சோலைகளும் காலையில் எழுந்த உடனே அந்த யானைகள் பிளிறதும் அது அப்படி ஒரு சிறப்பு வாய் கேரளா இல்லையா, அப்படி இருக்கும்.
கன்றுகள்
பெருமா கோதையார் அங்கு சேரர் குலத்தில் பெருமா கோதையார் அவதரித்தார். அவர் சிவபெருமானின் திருவடிகளையே பேணும் கருத்தை உடையவர். அதனால் பெருமான் மீது கொண்ட அன்பினால் அரசாட்சி தொ தொழிலை செய்யாமல் திருவஞ்சைக்களத்தில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானுக்கே திருத்தொண்டு செய்து வந்தார். அப்படி அவர் செய்துன்னு வரும்போது அந்த ஊர் ஜனங்கள்லேருந்து மந்திரியிலேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க, இந்தாங்க நீங்கள் நாட்டை கவனிக்காமல் சிவபெருமானுக்கே செய்துன்னு இருந்தால் எப்படி ஆவறது, நாட்டையும் கவனிக்க அப்படி சொல்லினே இருந்தா இவங்க நம்மளை தொல்லை பண்ணினே இருக்கிறாங்களே, கோவிலுக்கே அவர் பூஜை செய்துக்கின்னு பூ பறித்து கொடுத்துக்கின்னு தண்ணி மொண்டு ஊற்றிக்கின்னு இந்த பணியெல்லாம் கோவில் பணியே செய்துக்கிட்டு இருக்கிறாரு.
எல்லாரும் கோடி கோடி பேசுகிறாங்க. நாட்டுக்கு
அப்புறம் இவங்க இவரை விடாமல் மாதிரி சொன்ன உடனே இவர் என்ன பண்ணார், தவத்தில் போயிட்டார். அந்த இடத்த விட்டே போய் தவத்தில் உட்காந்துக்கினார்.
செங்கோட்புரையன் பேர்.
அப்படி அவர் த தவத்துக்கு போயிட்ட உடனே அப்புறம் கண்ணை இமை காப்பது போல் அந்நாட்டை காத்தவர் செங்கோற் பொறையன் என்னும் சேர மன்னர். அவர் அரசியலை துறந்து தவ வாழ்வை மேற்கொண்டார். அவர் போயிட்டார். அவர் போயிட்ட உடனே அந்த அவர் பேர் தான் செங்கோற் பொறையன். அவர் கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க இவர் வந்து, அதுக்கப்புறம் இந்த பெருமா கோதையாரை வந்து அவர் வழி வந்தவங்க தான் வந்து கேட்குறாங்க, நீ வந்து அரசாட்சி பண்ணணும்பா, நீ வந்து இந்த நாட்டை வாரிசு கிடையாது, நீ தான்ப்பா பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே அவரும் சிறந்த சிவபக்தர், அவர் பயங்கரமான சிவபக்தர் தான்.
சுந்தரர் யாரும் அவருக்கு வாரிசு இல்லை. அவரும்
இருந்தாலும் நாட்டை ஆள்றதுக்கு எங்கள் சிவபெருமான் என்ன சொல்கிறாரோ அது உத்தரவுப்படி நடக்கட்டும்னு சொல்லிட்டு இவர் பொறுப்பேற்றுக்கிறாரு.
அதிகாரம் பார்த்தா ஊருக்கு கும்பிடுவார், திருநீர் சொல்லுவார்.
ஒரு சேரமான் பெருமாள் இவர் தான். இந்த
பெருமாட் கோதையார்,
கழறிற்றறிவார், அதாவது பெருமா கோதையார் அவர் வந்து பொறுப்பை ஏற்றுக்கின பிறகு இவர் என்ன பண்ணுறாரு, அந்த நகர்வலம் வரணும் இல்லையா, யானை மேலே ஏறி நகர்வலம் வராரு.
அதுதான் பேர் வந்து கழட்டி அறிவார்னு பேர்.
நகர்வலம் வரும்போது அப்போ பார்க்குறாரு ஒருத்தர் விபூதி பூசின்னு வர மாதிரி நிற்கிறார்.
இது
ஏய் யார் அதுன்னு சொல்லிட்டு இவர் யானையிலேருந்து இறங்கி ஒரு குனிஞ்சி வணங்குறாரு.
கோதுமை மேலே அவர் நிற்கிறார்.
ஐயா நீங்கள் வர்றீங்கன்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கி நிற்கிறேங்க ஐயா அப்படின்றாரு.
விபூதி பூசி இருக்கார்.
ஒதுங்கி நிற்கிறியா, நீ பார்த்தா உடம்பெல்லாம் திருநீர் பூசிருக்கிறியன்.
பூசிக்கிறீர்
இல்லைங்கய்யா நான் போய் ஆற்றுல துணி துவைச்சிட்டு வரேன், நான் வண்ணா ஏகாலி அப்படின்ட்டு சொன்னோடனே, ஐயோ நீ சிவமாவே தெரியிறியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு இறைவன் மேலே பக்தி பணிவு.
மழை நனைஞ்சு மழை நனைஞ்சு பூரா உடம்பு துணி பக்தி பக்தி நம்பிக்கை
அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இவரை பாணபத்திரருன்னு சொல்லிட்டு ஒரு அவர்கிட்ட சிவபெருமான் கிட்ட இருக்கார் மதுரையில்.
அடியே அடி சேர மதுரையில்
அவர் வந்து எந்நேரம் இவர்கிட்ட பண கஷ்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து டெய்லி பாடிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆலவான்னு தருவார் சொல்லிட்டு பாடுவார் டெய்லி
அவர் வந்து பொருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீ என்ன பண்ணு, இந்த மாதிரி
அப்படின்றார். திருப்பாசுரம் எழுதுறாரு, திருப்பாசுரம் எழுதுறாரு.
இந்த அந்த ஒரு ராஜா இருக்கார் அந்த சே நாட்டில், சேர நாட்டில், நீ போயிட்டு அந்த ராஜா கிட்ட போயிட்டு பெருமா கோதையார்கிட்ட போய் இந்த நான் ஒரு லெட்ரு ஒன்று கொடுக்குறேன், அவர்கிட்ட கொடுத்து நீ பணம் வாங்கிக்கின்னு வா, அதான் அவனுக்கு தேவையான செல்வத்தை அவர் கொடுப்பார், வாங்கிக்கணும்.
சேரன் பெருமாள் கோதையார்கள் பேர் தான் சேரமான் பெருமாள். சேரமான் பெருமாள்
அவர் அவ்வளோ ஒரு பக்தியாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அப்போ இவர் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பண்ணுறாரு. இப்போ இந்த மாதிரி லெட்ரு கொடுத்து அனுப்புகிறாரு. அதாவது அப்பையே சிவபெருமான் பாணபத்திரருக்கு கடிதம் கொடுத்துருக்காரு பாருங்க. இதை வச்சு தான் சொல்கிறது எங்கள் வீட்டுக்காருக்கு இரு நிதி கொடுங்க அப்படின்ட்டு. பாணபத்திரருக்கு ஒரு நிதி கொடுக்கக்கூடாது, இரு நிதி, அதாவது இப்போவும் சாப்பிட்ணும், பிற்காலத்துக்கு வச்சும் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு இவருக்கு கொடுக்க முடியாதா? இவரால் கொடுக்க முடியாதா? இவருடைய புகழும் அவருடைய புகழும் உலகுக்கே தெரியணும்.
அவருடைய புகழும் தெரியும்.
இந்த பாணபத்திரருடைய புகழும் இந்த சேரமான் பெருமாளுடைய புகழும் ஊருக்கே உலகுக்கே தெரியணும்னு செய்திருக்காரு.
மான் பெருமாளுடைய புகழும் தெரியும்னு சொல்லிட்டு
அந்த கடிதம் சிவபெருமான் கைப்பட எழுதின திருமுக பாசுரம் திரு ஆலவாய் உடையார் பதினொன்றாம் திருமுறை.
திருமுகம் பாசம்
மதிமலி புரிசை மாடக்கூடர் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிர கன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழி தரு மாற்றம். கடிதம் எழுதுறாரு. நான் தான் சிவபெருமான், நான் எழுதுகிறேன். அப்படி ஒரு அழகு வாய்ந்தவர் அவர். பருவ கோன் மூப்படியென பாவலர் குரிமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ் குருமா மதிப்புரை குளவிய குடைக்கீழ் செருமா உரைக்குஞ் சேரலன் காண்க பண்பால் இயல் யாழ் பயில் பாணபத்திரன்.
பயில் பத்திரன்
அதாவது சேரமான் பெருமாள் இதை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டியது. என்கிட்ட ரொம்ப பண்புலையும் பணிவுலையும் ரொம்ப சிறந்த இந்த பாணபத்திரனுக்கு நீ செய்ய வேண்டிய உதவி என்னான்னு சொல்கிறார். தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. நீ என்ன இதை தெரிஞ்சுக்கணுன்னா, உன்ன மாதிரியே அவன் என் மேலே ரொம்ப அன்பு மிக்கவன். இவனுக்கு
தன்போல் என்பால் அன்பு
நிறைய பொருள், மான் பொருள், அதாவது நிறைய பொருள் கொடுத்து அவனை அனுப்பிச்சி வச்சுடு, அங்கேயே வச்சுக்காத, ஏன்னா அவனுடைய பாடல் இல்லைன்னா நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புகிறாரு.
மதுரை ஆலவாயம்
அவர் இந்த கடிதத்தை பார்த்த உடனே எப்போ ஓடுறது, பறக்கிறது, வீட்டில் நடக்கிறது மொத்தத்தையும், மொத்த செல்வத்தையும், அசைறது அசையாது மொத்தத்தையும் அந்த ஊரையே காலி பண்ணி அவர் கொடுத்து அனுப்புகிறாரு.
அப்படியே அமைச்சர் கூப்பிட்டு சொல்லிடுறாரு,
அப்புறம் அவர் சொல்கிறார், பாணபத்திரர் சொல்கிறார், எனக்கு இவ்வளோலாம் வேணாங்க, எனக்கு தேவையானது நீங்கள் அரசாட்சி செய்யுங்க, எனக்கு தேவையானது கொஞ்சோண்டு போதும், அதை எடுத்துக்கின்னு நான் போகிறேன்னொடனே அப்புறம் அவரை எல்லாத்தையும் கொடுத்தவுடனே அவரை எடுத்துக்கின்னு வந்து வழி விடுறாரு.
எனக்கு நீங்க அரசாட்சி செய்யறதுக்கு தேவை அரசே கொடுத்துட்டாரு, நீ அரசை ஏற்றுன்னு வந்துட்டோம்.
வழி விட்டவுடனே அவர் தேவையானதை மட்டும்தான் நான் எடுத்துப்பேன், ரொம்ப எல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த பொருளை எடுத்துக்கின்னு, இது வந்து அரசாட்சியையும் அதற்குரிய அறங்களையும் நீங்களே வைத்து கொள்ளுங்கள், இதுவே இறைவனது கட்டளை அப்படின்னு சொல்லி அந்த பாணபத்திரர் சொல்லிடுறார்.
அவர் கொடுப்பாருன்னு தெரியும் போல.
சொல்லிட்ட உடனே சேரமான் பெருமாள் நாயனார் இறைவரது கட்டளையை மறுக்க அஞ்சி அதற்கு உடன்பட்டார். அந்த சரி மீதி பொருளெல்லாம் நான் வச்சுக்கின்னு ஆட்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது.
கூட இட்டுன்னு வராரு,
அப்படி பூஜை பண்ணுறார் சிவபெருமானை, அப்படி பூஜை பண்ணுறார். பூஜைன்னா பூஜை அவ்வளோ சீக்கிரத்தில் எழுந்துக்க மாட்டார். தினம் அவர் பூஜை பண்ணின்னு இருக்கும்போது இடைவாளை எடுத்து வச்சுக்கின்னு தான் பூஜை பண்ணுவார்.
குத்துவார் குத்துவார்
ஏன்னு கேட்டிங்கன்னா, பூஜை பண்ணணும், பண்ணி முடி முடியணும் அப்படின்னா அது நடராஜருடைய சலங்கை சத்தம் அவர் காதில் கேட்கணும். அந்த சலங்கை சத்தம் கேட்டால் தான் பூஜை நிறைவாயிடுச்சு, நடராஜர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் பூஜையை விட்டு எழுந்திருப்பார்.
சாப்பிட போவார்.
அதுக்கப்புறம் தான் அவர் போய் காலை ஆகாரம்லாம் சாப்பிட்றத செய்வார். இந்த மாதிரி அவர் பூஜை பண்ணியிருக்கும்போது ஒரு நாள் பூஜை பண்ணுறாரு, சிவபெருமான் வரவே இல்லை, நடராஜர் வரவே இல்லை, சலங்கை சத்தம் கேட்கவே இல்லை.
கேட்கல,
அப்போ இவருக்கு கோபம் வந்துடுது, நம்ம செய்கிற பூஜையில் ஏதோ தவறு நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இடைவாளை எடுத்து குத்திக்க போகிறார்.
தப்பு இருக்குது, குத்திக்க
நில்லு நில்லுன்னு சொல்லிட்டு ஓடியாராரு.
இல்லை
ஓடி அந்த உடனே, ஏன் இப்படி இவ்வளோ நேரம் நீங்கள் வர்றதுக்கு, உங்கள் சலங்கை சத்தம் கேட்கவே இல்லையான்னு.
கேட்கலையா
இல்லைப்பா, சுந்தரனுடைய பாட்டில் நான் மயங்கி இருந்தேன்.
மயங்கி
சுந்தரனா யார் அது அப்படின்னு சொல்லிட்டு, என்னை விட அது உனக்கு சுந்தரன்ட்டு யார் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு
யார் அது அதிசயமாக பார்க்குறேன் கேட்குறேன்.
கேட்குறாரு. கேட்ட உடனே சுந்தரனா இந்த இடத்துல இருக்கிறான் போ அப்படின்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்துட்டு போயிட்டார்.
இப்போ திருவாரூரில் இருக்கார்,
திருவாரூரில் இருக்கிறாரு போன்னு சொல்லிட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு போயிட்டார்.
நீ போய் பார்.
உடனே இவர் என்ன பண்ணுறாரு, சுந்தரமூர்த்தி நாயனாரை தேடிக்கின்னு போகிறார். நம்மளை வந்து க காட்சி கொடுக்கறத விட்டுட்டு சுந்தரன்னு ஒருத்தர் இருக்கிறாருன்ட்டு அங்கே போயிட்டாரு.
அப்போ எவ்வளோ அவரு எவ்வளோ இது பார்க்கணும்.
அப்போ அவர் எவ்வளோ சிறந்தவராக இருப்பார், அவரு நம்ம பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அவரும் ஆமாம் பாடை தேடிக்கின்னு போகிறாரு.
அப்பயே கிளம்பிடுறாரு, படையோடு கிளம்பிடுறாரு. இவரு படை போட்டு சேனை படையோடு
போய் சுந்தரர் திருவாரூரில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டாரு, அட்ரஸ் கொடுக்கல இல்லையா. போய் தேடிக்கிடி சேர நாட்டிலேருந்து கிளம்பி வந்து அங்கேருந்து தேடி கண்டுபிடிக்கிறாரு.
இவர் சேர நாட்டிலேருந்து வர்றாரு. வர்றாரு பாண்டிய நாடு தாண்டி சோழ நாட்டுக்கு வர்றாரு.
தேடி கண்டுபிடிச்சி அவங்க ரெண்டு பேரும் அப்படி ஒரு இணைப்பிரியா நண்பராயிடுறாங்க, அப்படி ஒரு நட்பாயிடுறாங்க. அப்போ இவர் சுந்தரர் என்ன பண்ணுறாரு, இவர் நாம் ஒன்றும் இல்லாதே நம்ம பெருமை ஆத்திரமே. அப்போ நம்ம நம்மளே சி ஒரு சின்ன விஷயம்னா கூட நம்ம நம்ம வீட்டுக்கு நம்ம ஃப்ரெண்டுங்க வந்துட்டா, எங்கள் வீட்டில் பாரு நான் எவ்வளோ புடவை வச்சுக்கிறேன் பாரு, அதை வச்சுக்கிறேன் பாரு, இதை வச்சுக்கிறேன் பாரு, இந்த நகை அங்கே வாங்கினதுன்னு நம்ம பெருமை பீத்துவோம். அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, சிவபெருமானுடைய பெருமையை இவருக்கு சொல்கிறாரு. நான் எங்கேருந்து கூப்பிட்டாலும் சிவபெருமான் வந்துடுவார் அப்படின்னுட்டு இவர் எல்லாம் சொல்கிறாரு. அப்போ நீ வா, நம்ம போய் சிவபெருமானை சேவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இந்த க ஆறு இரு கரையும் பெறல ஓடுது. அப்போ சுந்தரர் பாடுறாரு, நான் பாருங்க நான் வந்து போக மாட்டேன், என்னை சுந்தரர் எனக்கு வந்து இட்டிட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சுந்தரர் ஒரு பாட்டு பாடுறாரு. இங்கேருந்து காந்தார பண் பாடின உடனே அந்த இரு கரையும் அப்படியே ஒதுங்கி வழி விடுது. அந்த வழி விட்ட உடனே அந்த ஆற்றுக்கு நடுவில் இவங்க போய் சாமி கும்பிட்டுட்டு திரும்ப வர்ற வரையும் அந்த ஆறு ரெண்டாக பிரிஞ்சு இருக்குது.
வந்து
கும்பிட்டுட்டு வந்து அப்போ சொல்கிறார், அப்பா இவ்வளோ பெருமை வாய்ந்தவரா சுந்தரர் அப்படின்னு சேரமான் பெருமான் ஆச்சரியப்படுறார். அப்படியெல்லாம் ஆச்சரியப்பட்டு கடைசியில் இவங்க போகும்போது சுந்தரர் கைலாயம் போகும்போது கைலாயம் போக போகிறாருன்றது இவருக்கு தெரிஞ்ச உடனே இவர் என்ன பண்ணுறாரு, குதிரையில் ஓடுறார்.
சேரமான் பெருமான்
குதிரையில் ஓடின உடனே அவர் சுந்தரரை நினச்ச உடனே இந்த குதிரை பறக்குது. அவர் வந்து ஐராவணத்தில் போகிறார், சிவபெருமானை அனுப்பிச்சு ஐராவணத்தில் போகிறாரு.
ஆயிரம்
அந்த அந்த யானை போயிடுச்சு.
ஆயிரம் கன்று கொடுக்கும்.
போய் அந்த மொனை வாழை பிடிச்சிக்கிறார். பிடிச்சிக்கின்னு போனவர் தான். அப்போ சிவபெருமானுக்கு சிவபெருமான் கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி சேரமான் பெருமாளும் வந்திருக்காருன்னு, அவனை யார் இங்கே வர சொன்னது அப்படின்னுட்டு சொன்ன உடனே அப்போ அங்கே ஒரு பாடலை இவர் எழுதுறாரு.
நான் சொன்னேன் பாடல் பாடுறாரு.
சுந்தரர் பாடின பாடலை நீ எடுத்துக்கின்னு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சேரமான் பெருமாளை திருப்பி அனுப்புகிறார். அப்படி ஒரு புகழை கொண்டவர் நம்ம கழறிற்றறிவார் சேரமான் பெருமாள் நாயனார்.
சேரமான் பெருமான் பெருமாள்
அவ்வளோ சிறப்பு வாய்ந்த நாயனார். இந்த சுந்தரருடைய ரொம்ப நண்பர் அவரும் அவரும் நிறைய வ வரலாறுல நிறைய நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த பாடல் வடிவத்திலையும் இந்த வரலாறு வடிவத்திலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இதை கேட்டு அனைவரும் சிறப்படையணும், சிவபெருமானுடைய திருவருளை பெறணும். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. நம்மளுக்கும் இதெல்லாம் தெரியணுன்றதுக்காக கொண்டு வந்து சேர்க்கறது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருக.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.